தீவிர எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு எம்ஜிஆரின் திரையுலக பயணம் குறித்த சில சுவாரஸ்யமான தகவல்கள். எம்ஜிஆர் நடித்த வண்ணப்படங்கள் 40. இதில் 35 படங்கள் 100 நாட்களுக்கு மேல் ஓடியவை. நடிகர் ஒருவருக்கு முதன் முதலாக 108 அடி கட் அவுட் வைத்தது எம்ஜிஆருக்கு தான். என் அண்ணன் படத்துக்காக சேலம் அலங்கார் தியேட்டரில் வைக்கப்பட்டது. அந்த காலத்திலேயே நடிகராக இயக்குநராக 3 படங்களை இயக்கி அதில் பிரம்மாண்ட வெற்றியும் பெற்றார். எம்ஜிஆர் நடித்த 86 படங்கள் வெள்ளி விழா கண்ட படங்கள். அதில் 300 நாட்களுக்கு மேல் ஓடிய படங்கள் என் தங்கை, உலகம் சுற்றும் வாலிபன் ஆகியவை. தென்னிந்தியாவில் முதன்முறையாக ஜனாதிபதி விருது பெற்ற படம் மலைக்கள்ளன். தமிழ் படங்களில் முதல் முழுநீள வண்ண திரைப்படம் அலிபாபாவும் 40 திருடர்களும். முதன்முறையாக தணிக்கையில் ஏ சான்றிதழ் பெற்ற படம் எம்ஜிஆர் நடித்த மர்மயோகி. இந்தியாவின் சிறந்த நடிகராக ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்காக எம்ஜிஆருக்கு கிடைத்தது. எம்ஜிஆர் அரசியலில் நுழைந்த பின்னர் ஒப்பந்தம் செய்யப்பட்ட படங்கள் 15 ஆகும். அவை படமாக ஆக்கப்படாமல் பாதியிலேயே நின்றுவிட்டன.